கைஸ், இந்த இடத்துல பாருங்க, இங்க ஜோன் வந்துட்டுக்கு நான் என் டீம்மேட்டை வேற ரிவைவ் பண்ணி ஆகணும். ஏன்னா இது டியூஎஸ்எஸ் கோட் மேட்ச். அதுல இங்க பாருங்க, நான் ரிவைவ் பண்ணலான்னு போனா இங்க சைட்ல இருந்து ஒரு எனிமி அடிப்பாரு. அவருக்கு பாருங்க அப்படி தலையிலேயே ஒரு தரமான ஷாட்டை போட்டு முடிச்சிருவேன். இப்போ பாருங்க, நான் ரிவைவ் பண்ணலான்னு போனா என்னையே மாதிரியே ஒரு எனிமி ரிவைவ் பண்ணிட்டு வருவாரு.
வேன்.
இதெல்லாம் சரிப்பட்டு வராரு. ஏன்னா நம்ம கிட்ட டபுள் ஸ்னைப்பர் இருக்கு, நம்ம லாங்கா போயிருவோம், தூரமா போயிருவோம்.
சரி.
அவர் அடிக்க வருவாருன்னு பார்த்தா டக்குனு லான்ச் பேட் யூஸ் பண்ணி தப்பிச்சு போக பாக்காரு. அவருக்கு ஒரே ஒரு டேமேஜ் நான் கொடுப்பேன். அதுக்குள்ள பாருங்க அவர் ஜோன்லயே நாக் ஆயிருவாரு. இப்போ பாருங்க, நம்ம லாஸ்ட் ஜோன் வந்துட்டோம். இந்த இடத்துல ஒரு எனிமி ஓப்பன்ல ஓடி போவாரு. நானும் அவர் ஸ்டார்டிங் அடிக்க பார்ப்பேன், அடியே உள்ளாது.
அது.
அதுக்கப்புறம் பாருங்க அவரை நாக்கடிச்சிடுவேன். அவரை நாக்கடிச்சோன்னே கரெக்டா அவரோட டீம்மேட் லேண்டிங் ஆவாரு. அவருக்கு அப்படி தலையிலேயே ஒரு தரமான ஷாட்டை போட்டு முடிச்சு விட்டுருவேன். இன்னும் பேலன்ஸ் ரெண்டே ரெண்டு பேர்னா அந்த ரெண்டு பேருமே இந்த இதுக்கு பின்னால ஒளிஞ்சிருக்காங்க. நானும் சரி அடிக்கலாம்னு பார்த்தா டக்குனு அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இடத்துல நம்ம டீம்மேட்னா லெஃப்ட் சைட்ல இருந்து நல்லா பேக்கப் கொடுப்பாரு. அந்த கேப்ல நான் கிட்ட உள்ள ஃபயர் கன்ல கிட்டத்தட்ட 10 புல்லட்டுக்கும் அந்த 10 புல்லட்டையுமே அடிச்சிருவேன்.
ஏன்?
அதுல பாருங்க அந்த ரெண்டு பேருமே அதுலயே நல்லா டேமேஜ் வாங்கி டீமே வைப் ஆயிரும். நம்ம வேற லெவல்ல போய் அடிச்சிருவோம்.